ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு அற்புதம் நடந்திருக்குங்க. அருமையான அமைப்பு நடந்திருக்கு. இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசிக்கு தைரிய வீரிய சேனாதிபதியும் கர்ம சேனாதிபதியுமான சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு தான். ஏழாம் இடத்துல சனி பகவானை சுபத்துவப்படுத்துகிறாரு. இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நல்ல அமைப்பு தான். ஒரு மாத காலம் நல்லா இருக்குங்க. ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் வந்து கலசரத்தை குறிக்கும். கணவன் மனைவி உறவு, கூட்டுத் தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மற்றபடி நண்பர்கள், சொந்த பந்தம், இணக்கம், இன்டகிரேஷன், இப்படி நிறைய ஒரு நல்ல விசேஷம் குறிக்கிற இடம் ஏழாம் இடம். லக்கணத்துக்கு எதிர் வீடு. உங்கள் லக்கணத்துக்கு எதிர் வீட்டில் வந்து சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது. தனவசிய யோகம். இந்த யோகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. அடுத்து சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு போனாலும் ராகு சுபத்துவப்படுத்துவார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் வந்து இயற்கை பாவகிரகங்களான சனி பகவான் கூடயும் ராகு கூடயும் சேர்ந்து ரெண்டு கிரகங்களையும் சுபத்துவப்படுத்துவார். அது எப்படின்னா, ஒரு பாவகிரகம் ஒரு பாவகிரகத்தோட ஒரு இயற்கை சுபகிரகம் சேரும்போது அந்த இயற்கை சுபகிரகம் வந்து தன் இயல்பை இழந்து பாவகிரகங்களை நல்வழிப்படுத்தும். அந்த பாவகிரகத்துடைய கெடுபலங்களை குறைக்கும். இதனால் சம்மந்தப்பட்ட ஆதிபத்தியம், சம்மந்தப்பட்ட வீட்டில் உள்ள தன்மைகள் நல்லபடியாக இருக்கும். அந்த வீட்டு நன்மைகள் ராசிக்கு கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது மிதுன ராசிக்கு, சிம்ம ராசிக்கு வந்து ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அடுத்தடுத்து நல்லபடியாக இருக்குது. உங்களுக்கு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஏழு எட்டாம் இடம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கலகலப்பாக இருப்பீங்க. கையில் காசு பணம் நிறைஞ்சிருக்கும். சுக்கிரன் மூணு பத்துக்கு உடையவன். தைரிய சேனாதிபதி, சகாய சேனாதிபதி, கர்ம சேனாதிபதி, தொழிலை குறிக்கிறவர் அவர் தான். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் மிக சிறப்பாக இருக்கும். சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். சனி பகவானை சுபத்தப்படுத்தினால சனி சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில்கள், மோட்டார் வேலை, மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், இன்ஜினியரிங், வாகனம், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பில்டிங் கான்ட்ராக்டு, கமிஷன், கட்டிட பொருட்கள், மரப்பொருட்கள், தச்சு வேலைகள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், பழைய பொருட்கள், கழிவு சம்மந்தப்பட்ட வேலைகள், இது மாதிரி தொழில் இருக்கிறவங்க, கூலி தொழில் பார்க்குறவங்க, அன்றாடம் தொழில் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். அதுபோல் கூலி வேலைக்கு போகிற பெண்கள், தின கூலி வேலைக்கு போகிற பெண்களுக்கு நல்லாயிருக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, மகளிர் சுய சுய உதவி குழு இருக்கிறவங்க, அதுபோக இந்த சீட்டு பிடிக்கிறவங்க, பணம் ஏலச்சீட்டு போடுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். தன வசிய யோகம், பணம் வந்து நல்லா பொருளும் உங்களுக்கு. ஏன்னா சனி பகவானும் சுக்கிரனும் சேர்றது வந்து அஷ்டலட்சுமி யோகம்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அஷ்டலட்சுமியோடைய அம்சம். அவர் சனி பகவான் கூட சேர்றது நல்ல அமைப்பு தான். பொதுவாக சுக்கிரன் சனி சேர்க்கை நல்லதாக பார்க்கப்படுகிறது. கிரகங்களில் வந்து ரெண்டு அணி இருக்குது, சுக்கிர அணி, குரு அணி. குரு அணியில் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இங்கே நாலு பேர் இருப்பாங்க. சுக்கிர அணியில் சுக்கிரன், ராகு, சனி பகவான், புதன் இவங்க நாலு பேர் இருப்பாங்க. கேது வந்து மத்தியமான கிரகம். அதனால தான் அவர் விநாயகருக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்க. அதனால் இந்த சுக்கிர அணியில் சேர்ந்த சனி பகவானும் சுக்கிரனும் சேர்றது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு சனி பகவான் ஆறு ஏழு கூடியவர், ரணருண ரோக ஸ்தானாபதி, கலசர ஸ்தானாபதி. நல்லா இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பில்டிங் கட்டுற வேலையில் இருக்கிறவங்க, ஜவுளி கடை வச்சுருக்கிறவங்க, ஜவுளி கடையில் வேலைக்கு போகிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கிற பொருட்கள் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து ஆறாம் இடம் வேலையை குறிக்கும், ஏழாம் இடம் வந்து ஒரு இணக்கத்தை குறிக்கும். அதனால் டீம் ஒர்க் பார்க்குறவங்க, அசோசியேஷனாக இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஒரு குழுவில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் நல்ல பலன்கள்லாம் கொடுப்பார். ஆள் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, ஒரு ப்ராம்ப்டாக இருப்பீங்க, மனதில் ஒரு தைரியம் இருக்கும், தெளிவான எண்ணங்கள் இருக்கும், ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அது பெரிய விஷயம். ஏழாம் இடத்துல சுக்கிரன் சம்மந்தப்பட்டாரா சுறுசுறுப்பாக இருப்பீங்க, படாப்பட்டாக இருப்பீங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. பல விதத்திலும் உங்கள் திறமை வெளிப்படும். கையில் காசு பணம் இருக்கும், தாராள செலவுகளும் இருக்கும். அது போக பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் சரளமாக நல்லா பேசுவீங்க. எந்த ஒரு இடத்துலையும் சரளமாக பிரவேசிப்பீங்க. கண்டிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்ற காலமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நல்ல காலமாக இருக்குது. ஆண் பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக உங்களுக்கு வந்து எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகள் தொல்லையெல்லாம் ஓரளவு நியூட்ரல் ஆயிரும். நல்ல தோற்றம் நல்லா இருக்கும், பார்க்க ஜெயஜாண்டிக்காக இருப்பீங்க, தன்னை அலங்காரப்படுத்திக்கிறவங்க. ஆண்களுக்கு வந்து மனைவி விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், மனைவியால் ஒரு பெருமை இருக்கும், மனைவி வழி வருமானம் இருக்கும், மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு ஏர்னிங் இருக்கும். தூர தேசத்துக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக வயதானவர்கள் வந்து தலையாசத்தில் போகலாம். அது நல்ல விதமாக நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வரன் தேடுறவர்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து மார்கழி பதினெட்டு, வருஷ கடைசி, ஜனவரி முப்பத்தொன்று. தை மாதத்துக்கு மேலே நீங்கள் வந்து நல்ல விதமாக உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ வரன் தேடலாம். சரியா நேர்களே? அதெல்லாம் வந்து கிரகங்கள் நல்லா செய்யும். ஏழாம் இடத்துல இருக்க சனி பகவான் சுபத்துவம் வராரு. ஆறு ஏழு கூடவன் இருக்கிறதுனால ஆள் கொஞ்சம் நல்ல நிதானமாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. எதுலேயும் வந்து கொஞ்சம் எதுலையுமே வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. சரியா? உங்களுடைய நடவடிக்கை ஸ்மார்ட்டாக இருக்கும். இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஆத்திரி ஆச்சரியத்தை கொடுக்கும். சரியா நேர்களே? சுயமாக வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். சுய தொழில் பண்ணுறவங்க, தனியாக இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக டீம் ஒர்க்கும் நல்லாயிருக்கும். அதாவது உங்களோட சாய்ஸ் தான். இந்த காலகட்டத்தில் வந்து சில பேர் தனியாக வேலை பார்ப்பாங்க. ஒரு வேலை பார்த்தாலுமே தொழில் பண்ணாலுமே பார்ட்னர் இல்லாமல் தனியாக பார்ப்பாங்க. பட்டு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை வந்து பார்ட்னர் போட்டு வேலை செய்யலாம், தனியாக வேலை செய்யலாம். சோலோ பர்ஃபார்மன்ஸும் உண்டு, டீம் ஒர்க்கும் உண்டு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து சுபத்துவம் வர்றதுனால அது தோஷம் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சனி பகவான் பார்வை பார்வைப்படுற இடங்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் இருக்கிற இடத்தை காட்டிலும் பார்க்குற இடத்த ரொம்ப கெடு கெடுப்பார். இப்போ அவர் வந்து ஏழாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடங்கிறது முழுக்க முழுக்க யோகம் தான், பாக்கியஸ்தானம், பாக்கியம் கை கொடுக்கும். அதுபோக சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பாக்கியலட்சுமி அதிர்ஷ்டம் இருக்கும். நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. யோகங்கள் இருக்கும். ஒன்பதாம் இடம் வந்து மேசம். மேசம் வந்து செவ்வாயின் வீடு, ஒரு சிறப்பான இடம் தான். எரிபொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும்.
நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள்னால் டீ ஷாப், காஃபி ஷாப் வச்சுருக்கிறவங்க, பாய்லர் வச்சுருக்கிறவங்க, தீப்பெட்டி ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஆலைகளில் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு யூஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணுற வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மேசம் ஒரு நெருப்பு ராசி, சரியா? அது போக அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, மருத்துவ டாக்டர்ஸ், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். மேசத்துக்குன்னு சில அமைப்பு இருக்குது. மேசராசி சம்மந்தப்பட்ட சில அமைப்புகள் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பவர் கிடைக்கும். அதாவது பொதுவாக அரசாங்க வேலையில் இருந்தாலே ஒரு அதிகாரம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அது அந்த அதிகாரம் கொடி கட்டி பறக்கும். ஏன்னா சனி பார்வை வந்து நியூட்ரல் ஆயிரும். அந்த கெடு பார்வையோட தன்மை குறையும். சுக்கிரன் கூட சேர்ந்ததுனால அவர் கொஞ்சம் தன்னோட நிலைமையை மாற்றிக்கிடுவார், நிலைமை மாறி பார்ப்பார், அவ்வளோதான். சனி பகவான் தனிமையாக இருந்து பார்க்கறத காட்டிலையும் பார்க்குற கொடுமை த தனிமையாக இருந்து பார்த்தாருன்னா அந்த பார்வை கெடு பார்வை, அந்த பார்வையில் வந்து கொடூரம் அதிகமாக இருக்கும். சுபகிரகங்கள் சுக்கிரன், குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் கூட சேர்ந்துட்டாருன்னா அவருடைய பார்வையோட தன்மை குறையும். இதெல்லாம் ஜோதிடத்தில் பார்த்து பலன் சொல்லணும். ஜாதகம் செக் பண்ண வரும்போது இதெல்லாம் பார்க்கணும். ஒரு பாவகிரகம் சுப தொடர்பு பட்டிருந்ததுன்னா அதனுடைய இயல்பு நிலை நல்லபடியாக இருக்கும். கெட்ட கிரகங்கள் வந்து நல்வழியாகி நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே, உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஆள் இவ்வளோ நாள் சோம்பேறியாக இருந்திருப்பீங்க, கொஞ்சம் மந்தமாக இருந்திருப்பீங்க, இதுலேயே ஒரு அசால்ட்டுத்தனமாக இருந்திருப்பீங்க, எனக்கு என்ன அப்படியே இருந்திருப்பீங்க, தேமேன்னு இருந்திருப்பீங்க. இனிமேல் அது மாதிரி நல்லபடியாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போனவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி சார் கெட்டு போறாரு அப்படின்னா, சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தாருன்னா சனி பகவான் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், எந்த லக்கணத்திலாச்சும் பிறந்திருக்கலாம். அந்த லக்கண ரீதியாக ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல அவர் இருக்கக்கூடாது. அதுபோல் ராசிக்கும் அவர் வந்து சில நேரங்களில் வந்து அந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஏழரை சனி தான், ஏழரை சனியில் தான் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். பொதுவாக ஏழரை சனியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனி நல்லா இருக்காது. இது ஜோதிடத்தில் ஒரு விதி. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சிம்மராசினியருக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பலன் கேட்கறது ஒரு வகை இருந்தாலுமே பொதுவானது. ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். பர்டிகுலராக குரு எங்கே இருக்கிறாரு, சனி எங்கே இருக்கிறாரு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இவங்க தான் வருட கோள்கள். ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை பயிற்சி மாறுவாங்க. சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி மாறுவார். இந்த கோள்கள் உங்கள் ராசியில் எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சிம்ம ராசி, மீனத்தில் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பிறக்கும்போது மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாருன்னா உங்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனி, அடுத்த வரைக்கும் அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக இருக்காது, குறைஞ்சு போயிடும். ஏன்னா மீனத்தில் இருக்கிற சனி பகவான் எப்பயுமே கெடுபலங்களை ஜாதகருக்கு கொடுக்க மாட்டார். அதுபோல் மீனத்தில் குரு இருக்கிறாரு. உங்களுக்கு மீனத்தில் குரு ஆட்சி பெற்று இருந்தாலுமே அஷ்டமச்சனி ஏழரை சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சொல்ல வர விஷயம் என்னன்னா, மீன ராசியில சனியோ குருவோ சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக இருக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மீனம் காலபுருஷ சக்கரத்தின் கடைசி வீடான மீனத்தில் வந்து குருவும் சனியும் சம்மந்தப்படணும், தனித்தனியாக சம்மந்தப்படணும், சேர்ந்து இருக்கக்கூடாது. ஒன்று குரு இருக்கலாம் அல்லது சனி இருக்கலாம். இந்த தகவலை நீங்களும் உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஜாதகத்திலையும் பாருங்கள். அப்படி வீட்டில் இருக்கிறவங்க ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஏதோ சில பிரச்சனைகள் வரும் வழியே பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓகே நேயர்களே, அதுபோல தான் இப்போ வந்து சனி பகவான் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு, ராசியை பார்க்குறாரு. ஆள் நல்லா இருப்பீங்க, காரிய அனுகூலமாக இருப்பீங்க, காரிய வெற்றியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாகவும் இருக்கிறது. இந்த தன விஷயோகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யுது. அடுத்தடுத்து சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கும் போறாரு. எட்டாம் இடம் வந்து சுக்கிரன் மறைவு ஸ்தானம் தான் இருந்தாலும் உச்சம் அடைவார். உச்சம் அடைந்து ராகு சுபத்துவப்படுத்துவார். எட்டாம் இடத்துல இருந்து குடைச்சலை கொடுத்துட்டு இருந்த ராகு வந்து இனிமேல் வந்து உங்க நல்வழிப்படுத்துவார், நல்ல வித பலன்கள்லாம் கொடுப்பாரு. ராகுவால் உங்களுக்கு நிறைய கெடு பலன்கள் இருந்துச்சு. ஏன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. அந்த ராகு இனிமேல் நல்ல வழி ஆயிடுவார். சரியா? ராகுவால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. புத்தாண்டுலேருந்து இதெல்லாம் நடக்கு. ஸோ புத்தாண்டு பறக்கும்போதே ஓரளவு நல்ல விதமாக தான் பறக்குது. ஆங்கில புத்தாண்டு நல்லா இருக்கும். சரியா? ஆள் நல்லா படிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் படித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சாஸ்திர ஞானம் இருக்கும். கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம் மாதிரி மல்டி லெவல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். மன சஞ்சலம் எதுலையுமே இருக்காது. சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த ஒரு முயற்சியிலும் நன்மை இருக்கும். பணம் பண வழியில் வரும். அதை தான் தனவசிய யோகம் சொன்னேன். பணம் வந்து பழைய வழியில் வர்றதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் குயிக்காக உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். அதாவது சில காரியம் பண்ணீங்கன்னா அதனுடைய பலன் கை மேலே கிடைக்கும். அதுபோக வந்து தீவ தீராத முயற்சி முயற்சி இருக்கும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தைரியம், தீவிர முயற்சி, ஆற்றல் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பன்முகத்தன்மை இருக்கும். கணவன் மனைவி உறவு தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லறத்தில் இவ்வளோ நாளாக துறவி மாதிரி இருந்தவங்க, குடும்ப வாழ்க்கையில் பற்றில்லாமல் இருந்தவங்களுக்குலாம் இனிமேல் குடும்பத்து மேலே ஒரு கண்ணு வரும். பிரிந்து போன கணவன் மனைவிகள் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்குள்ள உள்ள அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நல்லா இருக்கும். அதுபோக பிரயாணம் இருக்கும். தொடர்ந்து பிரயாணம் இருக்கும். சந்தோஷமாக தான் பிரயாணம் இருக்கும். அலைச்சல் இருக்கும். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அலைச்சல் இருந்தாலுமே சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த அலைச்சலால் உங்களுக்கு நல்ல லாபமும் இருக்கும். பெண்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும். குறிப்பாக இந்த பீரியட்ஸில் உள்ள பிரச்சனைகள், மாத வழக்கில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு திருமண காரியம் கை கொடுக்கும். அந்த வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து அலைன்ஸ் வந்து சீக்கிரம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரன் ராசிக்கு ஏழு எட்டாம் இடத்தையும் கலசர ஸ்தானத்தையும் மாங்கல ஸ்தானத்தையும் போய் சுபத்துவப்படுத்துறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடத்தையும் பார்க்குறாரு. தாயாருடைய அன்பு இருக்கும். ஸோ ஏழாம் இடத்துல சுக்கிரன் சேர்றதுனால தாய் தகப்பனுடைய நேசம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவன். அவர் வந்து சுக்கிரனும் சுக்கிரனோடு சேர்ந்து சனி பகவான் பார்க்கறதுனால நல்லா இருக்கும். குடும்பத்தில் உங்கள் தாயோட அன்பு இருக்கும். தாயால் ஒரு சில நற்காரியங்கள் நடக்கும். தாய் வழி சிறப்புகள் நல்லபடியாக இருக்கும். தாயால் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. அதுபோக வந்து வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நாலாம் இடம் ஆதிபத்திய விசேஷம் பரிபூர்ணமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஒரு வரையில சொல்லிட்டு முடிச்சிடலாம். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நீங்களும் அதில் ஒரு மெம்பராக இருப்பீங்க.
தானும் சந்தோஷமாகி குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷப்படுத்துவீங்க. புதன் ரெண்டு பதினொன்று கூடையவன். கையில் காசு பணம் நல்லாயிருக்கும். சரியா? பேசி பழக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவராக இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, அப்புறம் திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். மூத்த சகோதரோட ஆதரவு இருக்கும். குறிப்பாக இளைய மூத்த சகோதரி நல்ல நிலைமையில இருப்பாங்க. விருச்சிகம் ஒரு பெண் ராசி அல்லவா, அதனால் மூத்த சகோதரி வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களுடைய வேலைவாய்ப்பு, திருமணம், மற்ற காரியங்கள்லாம் வந்து சாதகமாக நடக்கும். அதனால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நடக்கும். ஸோ இந்த கிரகங்கள் சனி, சுக்கிரன், புதன் இந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள ஒரு கேந்திரத்தில் வர்றதுனால நிலைமை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் சேர்றது வந்து தனவசிய யோகம், அஷ்டலட்சுமி யோகம். புதன் கேந்திரமாக வருது லட்சுமி நாராயண யோகம். ஏன்னா சனி, சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகங்களுமே வந்து பெருமாளுக்கு கட்டுப்பட்ட கிரக கிரகங்கள். இந்த மூணு கிரகங்களுக்குமே வந்து பெருமாள் வழிபாடு தான் நல்லாயிருக்கும். வெள்ளி சனி இந்த வழிபாடு வந்து இந்த மூணு கிரகங்களுக்கும் ஒத்து வரும். புதனும் எடுத்துக்கலாம். புதனுக்கு வந்து புத புதனுக்கு வந்து புதன்கிழமை, புதன், வெள்ளி, சனி இந்த மூணு நாட்களுமே இந்த தெய்வ இந்த கிரகங்களை வழிபாடு பண்ணுறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா புதனும் வந்து உங்களுக்கு மூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மூணாம் தேதினா இன்னும் நாலு நாள் தான். அதுக்கடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போயிடுவார். அஞ்சாம் இடத்துக்கு போனாலும் நல்ல அமைப்பு தான். அஞ்சாம் இடத்துல புதன் இருக்கலாம். சரியா? தான் வீட்டுக்கு மறையாமல் இருப்பார். அருமையான அமைப்பு. இதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு வேண்டிய ஆறு ஏழுக்கு வேண்டிய சனி பகவானும், மூணு பத்து கூடிய சுக்கிரனும், ராசிக்கு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினொன்று கூடிய புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதன் சூரியன் கூட போய் புதன் சேர்றது புத ஆதித்ய யோகம் ஐந்தாம் இடத்துல நடக்கும். அருமையான அமைப்புங்க. ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுது. அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்படுறதுனால அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். ஜனவரி மூணாம் தேதிக்கு மேலே அதிர்ஷ்டம் நல் அருமையாக இருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். தகப்பன் வழி உறவு முறைகள் நல்லா இருக்கும். அதனால் அவங்களால சில பெனிஃபிட் கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது மாரல் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, பணம் கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லைனா உங்களுக்கு எதனா செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு சில உதவிகள் பண்ணுவாங்க, துணி எடுத்து கொடுப்பாங்க. இப்படி சில காரியங்கள் நடக்கும் தகப்பன் வழி உறவு முறைகளால். அதுபோக வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்கறனால மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்து வேலையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு லக்கடிக்கும். இப்படி சில பலன்களை வந்து புத யோகம் வந்து ஐந்தாம் இடத்துல சிறப்பாக நடக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் பஞ்சமஸ்தானமும் கலஸ்தர ஸ்தானத்து ஸ்தல ஸ்தானத்திலையும் நான்கு கிரகங்கள் இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. உங்கள் ராசிநாதன் உட்பட சூரியன் உட்பட நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது. இடையில ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ராகுவும் சனியும் சேர்றாங்க. இருந்தாலும் சுக்கிரன் உள்ளே போய் சேர்ந்துருக்கிறாரு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பார். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பின்னாடி தான் வந்து ராகுவும் சனியும் உங்களுக்கு ஏழு எட்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டிருப்பாங்க. முப்பது அஞ்சுக்குன்னு நாள் இருக்குது. மே மாதம் எண்டு தான் முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு பின்னாடி சுக்கிரன் வந்து ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார், மேசத்துக்கு போயிடுவார். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்குது, பாக்கியலட்சுமி யோகம் தான். இருந்த போதிலும் சனி ராகும் தனித்து இயங்குவாங்க. ஓகே, அந்நேரம் எப்படி மற்ற கிரகங்கள் இருக்குன்னு உங்களுக்கு நான் பலன் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஐந்து மாதத்துக்கு அடுத்து என்ன நடக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் சூரியன் புதன்லாம் அங்கே போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சூரிய பயிற்சி மீனத்தை நோக்கி தான் போகுது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுமே கும்பம் மீனத்தில் தான் இருக்கிறாங்க, சனியும் ராகுவும். ஸோ புதன் புதனும் சூரியனும் மீனத்தை நோக்கி தான் போகிறாங்க. சுக்கிரன் மீனத்துக்கு போக போகிறாரு. அடுத்த பயிற்சி சுக்கிர பயிற்சி மீனத்தில் தான். இந்த கிரகங்கள் எதுக்கு நான் குறிப்பிட்றேன்னா, இந்த வருடக்கோள்கள் சனி குரு ஒரு பக்கம் இருந்தாலுமே மாதக்கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இந்த கிரகங்கள் வந்து அந்த வருடக்கோள்களை நிலைமைகளை மாற்றும். வருடக்கோள்களில் வந்து பாவ கிரகம் வந்து ராகு, கேது, சனி பகவான் இவங்க மூணு பேருமே பாவ கிரகங்கள். இதில் வந்து இயற்கை சுப கிரகங்கள் புதன், சுக்கிரன் வந்து இந்த பாவ கிரகங்களோட சேரும்போது நிலையை மாற்றும். நிறைய பேர் அதை சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பயிற்சியா ரெண்டரை வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும் சிம்ம ராசிக்கு ஒரு வழியை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை எல்லாரும் விழுந்து விழுந்து பார்ப்பாங்க. அந்த வீடியோ வந்து நிறைய வியூஸ் போகும். அவங்க வந்து இந்த சுக்கிரனை பற்றியோ புதனை பற்றியோ கன்சிடரே பண்ண மாட்டாங்க. இவங்க மாதம் மாதம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதனால அந்த கிரகங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், நல்ல பலன்களை கொடுக்கும். அதனுடைய பலன்களில் வித்தியாசம் இருக்கும். சாதகமோ பாதகமோ ஒன்று நடக்கும். அதையும் கன்சிடர் பண்ணி தான் பலன் சொல்லணும். யாருமே சொல்றது கிடையாது. சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்துக்கு போயிட்டாருன்னா சிம்ம ராசிக்கு அவ்வளோதான், அம்பேலு தான். அஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் போயிட்டாருன்னா ஜோய சாதை இறங்காது, விளங்க செய்ய செயலற்று போயிடும். அஷ்டம சனி வந்து அந்த இதை கொடுப்பார். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் சனி பகவான் அந்நேரம் அவர் யார் பார்க்குறாங்க, அவரோட யார் சேர்றாங்க, அவருடைய நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் யோசனை பண்ணணும், பார்க்கணும். அதை வந்து எல்லாராலும் பார்க்க முடியாது. ரெண்டரை வருஷத்துக்கு என்ன நடக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது கோச்சாரத்தில். ஏன்னா இந்த மாத கிரகங்கள் சுற்றி சுற்றி வரும். சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். இந்த கிரகங்கள் மாறி வரும். இந்த கிரகங்களுடைய பார்வையும் விழும். தனித்த சுக்கிரன், தனித்த புதன் இவங்களோட பார்வையும் இருக்கும். அதுபோல் குரு பார்வையும் சில நேரம் பாவ கிரகங்களுக்கு விழும். இப்போ அடுத்த ராகு பயிற்சி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நடந்தாலுமே அந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பாரு. சரியா? குரு வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் ஒன்பதாம் பறவையை பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால ராகு பயிற்சியில் கொஞ்சம் ஓரளவு நன்மை தான் இருக்கும். ராகு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்தாலுமே குரு பார்வைக்கு வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே வரும்போது ஒரு நல்ல அமைப்பை கொடுப்பாரு. ஸோ ஜோதிடத்தில் இதெல்லாம் இருக்குது. சரியா நேர்களே? இதெல்லாம் வச்சு தான் பலன் சொல்லணும். அதுக்காக தான் போதி ஜோதிடத்தில் நான் வந்து வாரத்துக்கு எப்படி ரெண்டு வீடியோ போடுவேன். அதில் அப்பப்போ சில பலன்களை சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து மக நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு ஜனவரி மாதம் என்ன பலன்கள்னு சொல்லியிருக்கிறேன். ஜனவரி மாதம் யோகமுள்ள நாட்கள் மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கிறேன். அது எப்படி சார் சொல்லியிருக்கேன் அப்படின்னா மூணு நட்சத்திரத்தில் மூணு கிரகங்களை சொல்லியிருக்கிறேன். குரு, சுக்கிரன், புதன் இவங்களுடைய பலன்கள் வந்து உங்கள் ராசிக்கு அந்த மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்களுக்கு யோகமாக இருக்கும். சரியா? இதை தான் சொல்லியிருக்கேன். இதை தான் யோகமுள்ள நாட்கள்னு சொல்கிறோம். எல்லா நட்சத்திரத்துக்குமே யோகமுள்ள நாட்கள் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா மக நட்சத்திரத்துக்குமே மாதத்துக்கு ஒரு பன்னெண்டு நாட்கள் நல்லா இருக்கும். பன்னெண்டு நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும். மாதத்துக்கு பன்னெண்டு நாட்கள் யோக நாட்களாக இருக்கும். அன்னைக்கு வந்து உங்கள் நட்சத்திரநாதன் கேதுவும் உங்கள் ராசிநாதன் சூரியனும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா அந்த யோகம் வந்து பெரிய யோகமாக இருக்கும். இதுதான் ஜோதிடத்தில் லாஜிக். உள்ளே போய் பார்க்குற விஷயம். உங்கள் நட்சத்திரநாதன் மக நட்சத்திரத்துக்கு நாதன் யார்? கேது. கேதுக்கு வீடு கொடு. கேது வந்து ஒரு சாயா கிரகம், சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம். அதுக்கு வந்து சுய அல்பு கிடையாது, சொந்த வீடு கிடையாது. அது இப்போதைக்கு எங்கே இருக்குது? கன்னியில இருக்குது. கன்னின்னா யார் வீடு? புதனுடைய வீடு. ஸோ கேதுவுக்கு சாரம் கொடுத்த புதனும் உங்கள் ராசிநாதன் சூரியனும் நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். அந்த நேரம் வந்து அந்த பன்னெண்டு நாட்களில் ஒரு நாள் இந்த நாள் வந்துருச்சுன்னா அந்த நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். இப்படி தாங்க பலன்கள் மாறுபடும். சரியா? இப்போ சிம்ம ராசியிலேயே ஒரு நாள் மக நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும், ஒரு நாள் பூர நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும், ஒரு நாள் உத்தர நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கும். அந்த கிரகங்கள், அந்த நட்சத்திரத்துடைய கிரகங்கள் இருக்கிற அமைப்பை பொறுத்து பலன்கள் முன்ன பின்ன மாறி இருக்கும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு டீச்சர் வந்து எல்லாருக்கும் தான் பாடம் எடுக்கிறாரு. ஆனால் ஒருத்தன் தானே கிளாஸ் ஃபஸ்ட்டாக வரான், ஒருத்தன் தானே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான். சரியா? அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும், ஜோதிடத்தை புரிஞ்சுக்கணும். எனக்கு நடக்கலை நீ சொல்லிட்டே இருக்கிற, எனக்கு நடக்கலை வைக்கலைன்னா நடக்காது. எப்படி நடக்கும்னா அந்த சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்துக்குள்ள கிரகம் நல்ல நிலைமையில இருக்கணும். அதுபோல் அந்த நட்சத்திரம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்திலையும் நல்லா இருக்கணும். சரியா? அதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்து மூணு மூணு நாலு கிரகங்களை பற்றி பேசுகிறேன். சனி பகவான், சுக்கிரன், சூரியன், புதன். இந்த நான்கு கிரகங்களுமே உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா இப்போ நல்லா இருக்கும். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தடுத்து இந்த கிரகங்கள் நல்ல நிலைமைக்கு போச்சுன்னா அந்த பலன்கள் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும். சரியா? பலன்கள்னா நல்ல நல்ல நடக்குன்னா அது எந்த ஆதிபத்தியத்துக்கு இருக்கோ அந்த பலன்களை கொடுக்கும். இப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிம்ம ராசி மேச லக்கணம் நல்ல அமைப்பு தான், ஒரு கோணம் தான். மேச லக்கணம் சிம்ம ராசி நல்ல அமைப்பு தான். ராசிக்கு ராசிக்கு ஒம்ப லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருப்பார், அருமையான அமைப்பு தான். பன்னெண்டு கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, தூரதேச அமைப்பு இருக்கும். இப்போ இந்த லக்கணத்தில் இப்படி அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும், வெளி இடத்துக்கு போவாங்க, இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போயிடுவாங்க, பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு சந்திரன் ஒளிச்சந்திரன் இருக்கிறாரு, ராசியில வந்து ஒளிச்சந்திரன் இருக்கிறாரு, சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறார். பூர நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. வெளிநாட்டில் போய் இவங்க வந்து நல்ல ஒரு வேலையில இருப்பாங்க, நல்ல வசதி மிக்க வேலையில இருப்பாங்க. வெளிநாட்டிலே வண்டி வாகனம் வாங்கியிருப்பாங்க. சில பேருக்கு வெளிநாட்டிலே பிஆர் கிடச்சி வெளிநாட்டிலே வீடு கட்டியிருப்பாங்க. சிங்கப்பூர்ல நிறைய பேர் பிஆர் வாங்கிடுவாங்க, அந்த நாட்டின் குடியுரிமையை வாங்கி அங்கேயே வீடு கட்டியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் நான் சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன். சிம்ம ராசி மேச லக்கணம், சந்திரன் வந்து பன்னெண்டு குடையவன் ராசிலேயே உட்காந்துருப்பாரு. சரியா? லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துலயே நாலு குடையவன் ஐந்தாம் இடத்துல இருப்பாரு. ராசிக்கு தான் பன்னெண்டு குடையவன், ஆனால் லக்கணத்துக்கு வந்து நாலு குடையவன், நாலு குடையவன் சுகஸ்தானாதிபதி வீட்டு குடையவன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கனால வீடு கட்டி இருந்துருவான். சரியா? இப்படித்தான் பலன்கள் இருக்கும். நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஜாதகம் சொல்லியிருக்கிறேன், ஜாதக அமைப்பு லக்கணமும் ராசியும் சொல்லியிருக்கேன். இதுபோல் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு. சரியா? அந்த கிரகங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் வந்து மாறுபடும். ஸோ இப்படி இருக்கிறதுனால சிம்ம ராசிக்கு வந்து இந்த பலன்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்துக்கும் ஒன்றா சேராது, பிரியும், அப்படியே பிரியும். சரியா? இப்போ கூரையில சாப்பாடை போட்ட மாதிரி தான். இப்போ வீட்டு கூரை இருக்கு மேலே, அதில் அப்படியே சாப்பாடை தூக்கி போட்டோம்னா பிரிஞ்சிடும். காக்கா வந்து ஒன்று ஒன்றா கொத்தி சாப்பிடும். அது மாதிரி தான் பலன்கள் வந்து பிரிஞ்சு தான் கிடக்கும். சம்மந்தப்பட்ட ஜாதகம் சிம்ம ராசியில சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து கிரகங்கள் எப்படி ஜனன ஜாதகத்துல ஃபேவரிகேட் ஆகி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். சரியா? பொதுவாக சிம்ம ராசிக்கு வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக நல்லா இருக்கும். சூரியனுடைய அன்பில்ப்பு இருக்கும். சரியா? நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். நான் ஒரு தலைப்பு போட்டே போட்டிருக்கேன் நான். சரியா? விதி மதி கதின்னு போட்டிருக்கிறேன் நான். சரியா? விதி மதி கதின்னு ஒரு தலைப்பு போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பாருங்கள், நிறைய புரியும் உங்களுக்கு. லக்கண ரீதியாக எப்படி இருக்கும், நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், பரிகாரம் எல்லாமே அதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ சொன்னதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சிம்ம ராசிக்கு வந்து ஏற்கனவே போட்ட வீடியோ லிங்கு இங்கே இருக்கும். அதை நீங்கள் அப்படியே அடுத்தடுத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா ராசியை சுற்றி என்ன நடக்குன்னு தெரியும்.
பொதுவாக போதி ஜோதிடத்தில் நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன். அட் ப்ரெசென்ட் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அதை அப்டேட் பண்ணுவேன். அதுபோக உங்கள் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணுவேன். சரியா? ரெஃபர் பண்ணுறது வேறு, கம்பேர் பண்ணுறது வேறு. இப்போ உள்ளதை எடுத்து சொல்லுறது ரெஃபர் பண்ணுறது. பஞ்சாங்கத்தில் அட் ப்ரெசென்ட் இன்னைக்கு தேதி முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக நிலையில் இருந்து கிரக நிலையில் எடுத்து அதுக்கு பலன் சொல்கிறது, ராசிக்கு சொல்கிறது. ஜனன ஜாதகத்தை கம்பேர் பண்ணுறது, இந்த கோச்சாரத்திலிருந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கம்பேர் பண்ணுறது. நீங்கள் ஏதோ ஒரு லக்கணத்தில் தான் பிறந்திருப்பீங்க, பன்னெண்டு லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்கணத்துக்கும் உங்கள் ராசிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப், அந்த கிரகங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை சொன்னாலே ஓரளவு உங்கள் ஜா உங்கள் ஜாதகம் வந்து மேட்சிங் ஆயிரும். ஓகே நேயர்களே, what ever maybe இப்போதைக்கு நல்லா இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல இவர் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு. அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமானை கும்பிடுங்க. மற்றபடி நல்லா இருக்குது. நாலாம் இடத்துல புதன், அஞ்சாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன், எட்டாம் இடத்துல ராகு. அவரும் வந்து அடுத்து சுபத்துவம் ஆவார். இந்த அமைப்பில் தான் இருக்குது. குரு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல அவர் வந்து வக்கரத்தில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து வக்கரத்தில் இருக்கிறாரு. சரியா? அவர் வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். வக்கரத்தில் சந்திர சாரத்தில் போறாரு. ராசிக்கு பன்னெண்டு கோடிவன் சாரத்தில் போறாரு. ராசிக்கு வந்து அஞ்சு எட்டு கோடி பன்னெண்டாம் இடத்து பன்னெண்டு சாரம் போகிறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வெளிநாடு மேலே தொடர்புல இருக்கிறவங்களுக்கு நல்ல லக்கா இருக்கும். சந்திரன் வந்து சிம்ம ராசிக்கு ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அது இது வளர்பிறை காரம். நேற்று தான் அமாவாசை, இன்னைக்கு வந்து பிரதமை. ஸோ இனிமே வருகின்ற ஒரு இருபது நாட்களுக்கு நல்லா தான் இருக்கும். சந்திரனாலே நல்ல பெனிஃபிட் இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வேலையில் இருக்கிறவங்க, அந்நிய தேசம் அந்நிய மாநிலம், நாடு விட்டு நாடு மாறினவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பழுப்புக்காக வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக குரு எட்டு குடைவன் வந்து எங்கே சாரி பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் தான். ஸோ தூரதேச தொழில் நல்லா இருக்கும். வடக்கு பக்கம் இருக்கிறாரு. நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வடக்கு பக்கம் போய் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்படி தான் பலன்களை சொல்ல முடியும். நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வடக்கு பக்கம், இப்போ உங்கள் வீடு திருநெல்வேலியில் இருக்குது, அவர் வந்து இப்போ வடக்கு பக்கம்னா எங்கே மெட்ராஸு இல்லைன்னா நார்த்து மும்பை இங்கிட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். இப்படி தான் தான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்கலாம். கிரகங்களுக்கும் டைரக்ஷன் இருக்குது. சரியா? குரு வந்து வடக்கே குறிக்கிற கிரகம். அதுபோக ரிஷபராசி வந்து எந்த எதை குறிக்கும்னா ரிஷபராசி வந்து மேற்கு பக்கத்தை குறிக்கும். ஸோ வடமேற்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அது கிளாரிட்டியாக சொல்லலாம். இப்படி தான் பிரித்து பிரித்து பலன்கள் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வெளிநாட்டில் எங்கே வேலை கிடைக்கும், எந்த கண்ட்ரியில் கிடைக்கும் அப்படின்னா சொல்லலாம். சிம்மத்தில் ஒரு கிரகம் சுபத்துவமாக இருந்துச்சுன்னா ஈஸ்டர்ன் கண்ட்ரியில் கிடைக்கும். கிழக்கு நாடுகள் சிங்கப்பூர், மலேசியா இப்படி கிடைக்கும். கும்பத்தில் இருந்தால் அமெரிக்கா, க யூகே இப்படி கிடைக்கும். மேற்கத்திய நாடுகளில் கிடைக்கும். ஸோ இப்படித்தாங்க பலன்களை சொல்ல முடியும். அது கோச்சாரத்திலே சொல்லலாம், ஜனன ஜாதகத்திலும் சொல்லலாம். ஸோ எல்லாமே காம்பினேஷன் தான். காம்பினேஷன் பண்ணி தான் சொல்ல முடியும். யாருக்கு எங்கேருந்து சில பேர் கேட்பாங்க, எனக்கு மாப்பிள்ளை எங்கேருந்து வருவான்? மாப்பிள்ளை இன்றைக்கெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஃப்ளாட்லேயே வந்து ஒரு டவர்லேயே வந்து பதினஞ்சு ஃப்ளாட் இருக்குது. இப்போ சென்னையில் ஒரு வீடு எடுத்துட்டோம்னா ஒரே இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் பதினஞ்சு ஃப்ளாட் இருக்கும். ஒரு ஃப்ளாட்டில் நாலு வீடு இருக்கும். இப்போ இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு வந்து செவன்த் ஃப்ளோரில் ஃப்ளோரில் ஃப்ளோ ஃப்ளாட்லேயே மாப்பிள்ளை கிடைப்பான், லவ் மேரேஜாக இருக்கும். இந்த பொண்ணு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும், அந்த பையன் ஏழாவது மாடியில் இருப்பான். அவங்களுக்குள்ளே அங்கே லிஃப்ட்டில் போயிட்டு வரும்போது லவ் லவ் ஆகி போயிடும். அவங்களுக்கு மாப்பிள்ளை எங்கேருந்து கிடைப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரே அப்பார்ட்மெண்ட் தான், ஃப்ளாட்டு தான் வித்தியாசப்படும், கிரவுண்ட் ஃப்ளோர் செவன்த் ஃப்ளோர்னு. இது டைரக்ஷன் சொல்ல முடியாது. அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா பக்கத்துலேயே இருக்கும். அந்த கலஸ்தரக்காரன் வந்து லக்கணம் சம்மந்தப்பட்டே இருப்பார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருப்பார், இல்லை லக்கணாதிபதி கூட இருப்பார், ஐந்து கூடையவன் சம்மந்தப்பட்டிருப்பார். ஐந்தாம் இடம் காதலை குறிக்கும், ஏழாம் இடம் வந்து கணவனை குறிக்கும், இல்லை மனைவியை குறிக்கும். ஸோ ஐந்து ஏழு லக்கணம் ராசி இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணு வந்து தன் வீட்டுக்குள்ளேயே வீட்டு பக்கத்திலே மாப்பிள்ளை பாத்திரம். அது நாலாம் இடத்து அதிபதி சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா வீட்டு பக்கத்திலே மா மாப்பிள்ளை பத்திரம். ஆறாம் இடத்து சம் அதிபதி சம்மந்தப்பட்டானா வேலை பார்க்குற இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கும். சில பேர் வேலைக்கு போகிற இடத்துல அங்கே லவ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி நிறைய நடக்கு, வேலை பார்க்குற இடத்துல லவ் நடக்கும், லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிடுவாங்க. வேலை பார்க்குறாங்களோ இல்லையா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்குது, யதார்த்தமாக நடக்குது நாட்டில். சரியா? ஓகே, இதையும் ஜாதகத்தில் பார்க்கலாம், தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கலாம். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த காம்பினேஷனுக்காக தான் சொல்ல வந்தேன். ஸோ இந்த காம்பினேஷன் தான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பலன்களை பிரிக்குது. இப்போ வந்து சிம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு வந்து நல்ல விதமாக தான் இருக்குது. வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் ராகு வந்து இங்கே சேர்றாரு. அதனால என்ன பண்ணுங்கன்னா சனிக்கிழமை தோறும் ராகு வேலை. சனிக்கிழமை ராகு வேலை எப்போ சார் வரும் அப்படி பார்த்தோம்னா காலண்டரில் பார்த்தா தெரியும். சனிக்கிழமை ராகு வேலை ஒம்பது டு பத்தரை வரும், காலையிலே வந்துடும். அந்நேரம் அம்மானை கும்பிடுங்க, துர்க்கை அம்மனும் காளி அம்மனும் கும்பிடுங்க, ராகு வழிபாடு பண்ணுங்க. அந்நேரம் முடியலை சார் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடுங்க. அதுபோக வந்து சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு மூணு பத்து குடைவன், சகாயஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதி, அவரும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆறார். பாவகரங்களை சேர்ந்து தன்னோட இயல்பை இழக்கிறதுனால சுக்கிர வழிபாடே வச்சுக்கோங்க. சுக்கிர வழிபாடுன்னா மகாலட்சுமியை கும்பிடுங்க, அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போங்க. மெட்ராஸில் பெசன்ட் நகரில் இருக்குது, பீச்சு பக்கத்தில், அங்கேயும் போகலாம். இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாய்க்கு வந்து என்ன கொடுக்கலாம், செந்தாமரப்பூ கொடுத்து வணங்கலாம். எங்கேயோ கோயிலுக்கெல்லாம் போக முடியலன்னா வீட்டில் கும்பிடுங்க. வேறு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள். சின்ன நெய்வேத்தியம் வைங்க, கற்கண்டு, சர்க்கரை, கல் உப்பு, இல்லைன்னா பச்சை கற்பூரம், வெள்ளையாக இருக்கிற பொருட்களை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு படையில் போட்டு அம்மனை, மகாலட்சுமி அம்மனை கும்பிடுங்க. பெண்களுக்கு உதவி பண்ணுங்க. சரியா? சக பெண்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள், அத்தை, சித்தி, இவங்களுக்கெல்லாம் வந்து பூ வாங்கி கொடுங்க, குங்குமம் கொடுங்க, வளையல் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஜாக்கெட் போட்டு வாங்கி கொடுங்க. சரியா? சின்ன சின்ன பொருட்களை வந்து பரிமாற்றம் பண்ணிக்கோங்க. பெண்கள் பெண்களுக்கே உதவிக்கலாம். லட்சுமியோட கடாட்சம் பெரும்பாலும் கிடைக்கும். அதனால தான் சில விசேஷ நாள் அன்றைக்கி வீட்டுக்கு வர பெண்களுக்கு குங்குமம் கொடுப்பாங்க, பூ கொடுப்பாங்க. எதனாச்சும் ஒரு தட்டில் வச்சு சட்டை துணி, அதில் அந்த குங்குமம், வளையல், திருமாங்கல்யெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இந்த வரலட்சுமி நோம்பு நடக்கும்போது, இல்லைன்னா கோயில் ஏதாச்சும் விசேஷம் நடந்துச்சுன்னா பெண்கள் தங்களுக்குள்ளே அதை பரிமாறிக்கிறாங்க. இதெல்லாம் செய்கிறது வந்து என்னென்னா குடும்பத்தில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், கணவனுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். சரியா? தாலி பாக்கியம் நீடிக்கும். ஓகே நேர்களே, தொண்டை வேற கட்டுது நமக்கு. சரி இருக்கட்டும்.
சிம்ம ராசிக்கு கூடுதலாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அஷ்டம சனின்னு ஒரு இதுக்குள்ளே போகிறீங்க, அதனால தான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. உங்கள் ராசிக்காக கொஞ்சம் மெனக்கிட்டு தான் பேசுகிறேன் நான். வாரத்துக்கு இப்படி ரெண்டு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ இந்த வீடியோ கேட்டு அதன்படி நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை குறையும். சரியா? உழைக்கப்பவர்களுக்கு ஊதியம் கிடைக்கும், பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு பலன் இருக்கும். அதுபோல் சில ஜோதிட தகவல்களும் உங்களை நல்வழிப்படுத்தும். நல்வழியோடு இருங்க. ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல விதமாக மாறட்டும். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பழுக. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.